இருக்க விட வாங்கி செய்வாங்க பையத்தானே செய்ய முடியும் இவ்வளவு வருத்தமா அறுபது வருத்தமா செய்யலிய வருத்தமா அப்படிலாம் இல்ல எப்பொழுதும் பேசுறாங்க எப்பொழுதும் பேசுறாங்க எப்பொழுதும் பேசப்படுகிறது நான் எப்பொழுதும் அந்த கோரிக்கை வச்சுக்கிட்டு தான் அறுபது வருஷமா விட்டுட்டோம் பெரியார் மணியம்மை இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தஞ்சாவூர் சூஸ் ஹூ யூ வாண்ட் டு பீ அதுவரை வருஷம் ஆண்டவர்கள் செய்யவில்லையே இப்போ நானும் பேசப்படுகிறது அல்லவா அது ஒரு பெருமைக்குரிய விஷயம் தானே அதெல்லாம் இல்லை சரியான ஆவணங்கள் தான் கொடுக்கப்பட்டது வேற என்ன கேட்க ரொம்ப மகிழ்ச்சி ஏன்னா இலங்கை தமிழர்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காரு நாட்டை மீட்டு கொடுக்கணும் அதனால மகிழ்ச்சி இருக்கட்டும் இருந்தா அதெல்லாம் சரியா வந்துடுவாங்க சரியா வந்து சீமான

இலங்கை தமிழர்களை கொன்றது யார் ராணுவத்தை அனுப்புனது யாருங்க அது உங்களுக்கு தெரியும் அது தமிழக மக்கள் முடிவு எடுத்தது ஒன்றை குறை இலங்கை தமிழர்களை கொன்றவர்களை ஆதரித்தது அர்த்தம் அவர்களுக்கு ஓட்டு போட்டாங்கன்னு வருத்தம் சில பேர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் அது யாருன்னு உங்களுக்கு தெரியும் இராணுவ வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கிறேன் தோல்வியுற்றவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் தான் எனக்கு இந்த ரெண்டே காரணம் தான் இலங்கையில் என் நம்ம சகோதரர் உங்களுக்கும் நீங்களும் தமிழர்கள் தானே நம்ம தமிழர்களை கொன்று குவித்தார்கள் அல்லவா அவர்களுக்கு வீடு கிடையாது வாசல் கிடையாது சொத்து கிடையாது சுகம் கிடையாது அவர்களுக்கு நம் உடன்பிறந்த தொப்புள் கொடி உறவுடையவர்கள் அவர்களுக்கு பிறம் வீடு கட்டி கொடுத்துருக்காரு நாடு கிடைக்க சீமான் சீமான்கிட்ட கேட்டுக்கிட்டார் மோடி கிட்ட சொல்லுங்கன்னு அதைத்தான் கோரிக்கையாக வைத்து சீமானம் ஆமாம் சீமான சொன்னார் என்னை வந்து இங்கே பார்த்து சொன்னார் அவங்க கட்சிக்காரங்க வந்து சொன்னாங்க ஒரு தடவை பேட்டி எடுத்தாங்க அப்பொழுது நாடு கட்டி நாடு கட்டி வாங்கிட்டு கொடுங்க சாமி சொல்கிறேன் சீமான் கட்சி சொன்னார்கள் தேடி நான் சொல்றேன் என்ன பேட்டி எடுத்தாங்க சீமான் கட்சி ஒரு டிவி வச்சிருக்காங்க நல்லா பிரதிபலிக்கும் பிரதிபலிச்சிருக்கு அது நான் வழங்கிய செங்கோல் நான் தான் உங்களுக்கு கொடுத்தேன்

தோத்தோன்னா காமராஜை போய் கேட்காங்க தலைவரையும் நம்ம தோற்றுட்டோம்னு என்ன தெரியுமா சொல்லி தான் ஜனநாயகம் இதுக்கு தான் நம்ம பாடுபட்டோன்னு சொல்லி பெருந்தலைவரையும் சொல்லியிருக்காங்க பெருந்தலைவரை என்னெல்லாமோ திட்டினாங்க ஒரு ஆட்சியில் இருந்தால் திட்டத்தான் திட்டத்திட்ட திண்டுக்கல் வைய வையிற்கு அது எதையும் தாங்கும் எதையும் அவருக்கு ராமகிருஷ்ண பிரமுக்கு சொல்லியிருக்கார் அப்படி விவேகானந்தரை கடைப்பிடிக்கிறவர் ராமகிருஷ்ண மடத்துக்கு போகிறார் ராமகிருஷ்ண மடத்தில் போய் தங்கியிருக்கார் ராமகிருஷ்ணபிரமச்சர் என்ன சொல்லியிருக்காங்க எங்கு உனக்கு நிம்மதி இல்லையோ எங்கு உனக்கு எதிர்ப்புகள் அதிகமாக இருக்கோ அங்கே நீ தைரியமாக இருந்திருக்காரு அதைத்தான் அவர் கடைபிடித்து வருகிறார் யோ நான் தான் சொல்லியிருந்தேன் கா யோ காமராஜே தோற்றுருக்காருயா என்னையா இந்திரா காந்தி தோக்காததா ஜவஹர்லால் நேரு குடும்பமே தோற்றுருக்கு யோ அதெல்லாம் அதெல்லாம் ராமராஜ் அதெல்லாம் ஜெகாஜம் இப்போ நீங்கள் தோக்காமல் வெற்றி பெற்றால் என்ன சொல்வீங்க அமுக்கு ந தாமரை விழுகுன்னு சொல்லுவீங்க சொல்லுவீல் தோத்தினார்னு சும்மா இருக்கையை தோத்துட்டாருக்கீங்க ஜெயிச்சிருந்தா என்ன சொல்வீங்க அமுக்குன்னு ஒன்று தாமரைக்க ஓட்டு போட முடியுமா வச்சுட்டாருன்னு என்ன சொல்லுவாருங்க தோல்வி வெற்றி என்பது அது மக்கள் தீர்ப்பு இது ஜனநாயக நாடு அதனால் அதை பற்றி அவங்கெல்லாம் கவலைப்பட மாட்டேங்குது நாஞ்சுள்ள பெருந்தளை காமராஜர் சொல்லிட்டார் அவரையே தோக்கடிச்சிருக்காங்க அவர் என்ன சொன்னார் இப்போ தாப்பா நான் இதுதான் இதுக்குதான் நான் பாடுபட்டேன் நேரம் அவர் தான் பெருந்தலைவர் யாருலாம் கிடையாது அதிருப்தியும் நம்ம சொல்ல முடியாது இரநூத்தி நாற்பத்தி மூணு வாங்கியிருக்காங்க அறுபது வருஷம் ஆட்சியில் இருந்தவர்களே தொண்ணூற்றி ஒம்பது தான் வாங்கியிருக்காங்க பத்து வருஷம் இருந்தவங்க இரநூத்தி நாற்பத்தி மூணு அது பெருமை அல்லவா அவங்களே டபுள் மடங்கு வாங்கியிருக்காங்க அதை ஏன் நீங்கள் நீங்கள் போட மாட்டீங்க யோ எத்தனை ஆட்சியை கலைச்சிருக்காங்க நீங்க சொன்னாலும் தமிழ்நாட்டில் எத்தனை பேர் ஆட்சியை கலைச்சிருக்காங்க இது வந்து ஏதாச்சும் ஒரு ஆட்சியை கலைச்சிருக்காங்களா இயல இல்ல அதை தமிழ்நாட்டில் எத்தனை தமிழ்நாட்டில் எத்தனை ஆட்சியை கலைச்சிருக்காங்க நீ சொன்னாலும் நீங்க சொன்னாலும் அதோட இங்க நம்ம ஆளா நம்ம புதிதாக பதவியேற்ற அமைச்சர்களுக்கும் வாழ்த்து கிடைத்தது ஒரு ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்களை வந்து ஜனாதிபதி ஆக்கிய பெருமை பாரதிய ஜனதாவுக்கு தான் அதே போக அப்துல் கலாமை அப்துல் கலாமை ஜனாதிபதி ஆக்கி அவருக்கு பெருமறிப்பு கொடுத்தாரு அவருக்கு சமாதி வச்சு அதுக்கு பிரதமரே வந்து இருந்து அதையெல்லாம் அது எவ்வளோ பெரிய பெருமை அதையெல்லாம் சொல்ல மாட்டீங்க ஏ ஏ ஏ அதெல்லாம் வந்து கூப்பிட்டு இருப்பாங்க நல்லா இருந்து ஜிபே இந்த இந்த கோரிக்கையை வைப்பேன் தமிழர்களுக்காக நான் கோரிக்கை வச்சு தனி நாடு கேட்பேன் கேட்பேன் எப்போதும் சொல்ல முடியாது எப்போ வச்சுப்பா போவேன் போவேன் போகலாம் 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 இப்போ எனக்கு கண்ணாப்பிரிதம் பண்ண போகிறேன் முடிஞ்சு போவேன் பார்த்து என்ன என்ன மாடி மடக்கி மடக்கி கேள்வியா கேட்கும் நான் என்ன போய் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனேன்னா இறங்கி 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 எங்கே போகணும் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனேன்னா எங்கேயாவது நான் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனேன்னா நீங்கள் எத்தனைக்கி பார்த்துக்கீல ஆசீர்வாதம் வழங்குகிறேன் அவ்வளோ ஏன்னா காசி விஸ்வநாதர் கோயிலை மீட்டு காசி அவர் சிவபெருமான் மேலே பக்தியாக இருக்கார் தியானம் பண்ணுறாரு விபூதி அணுகிறார் ஆமாம் ஆமாம் கடவுளில்லேன்னு அவர் சொல்லலையே விபூதி பூசுறாரு குங்குமம் வைக்கிறார் எல்லா நாடுகளையும் ஆதரிக்கிறார் சவுதி அரேபியா போகிறாரு எல்லா மதத்தையும் மதிக்கிறார் இந்த ஏதாச்சும் ஒரு பிரதம் ராமகிருஷ்ண மடத்தில் போய் தரையில் படுத்திருக்காங்க போய் தரையில் படிச்சிருக்காரு துரட்சி தீர்த்தத்தை குடிச்சிருக்கிறாரு விவேகானந்த அந்த மண்டபத்தில் போய் தரையில் படுத்துக்கிறதான தியானம் பண்ணியிருக்காரு யாரும் அதை செஞ்சது தியானம் பண்ணாப்புல பண்ணணும்லயா இன்னும் என்ன காப்பாற்றுவோம் யோ தோல்வி வெற்றி பண்ணி பெருந்தளவிலே தோற்று அது என்ன என்ன ஆடைய

கூட்டணி வச்சிருக்கலாமல ரொம்ப கேவலமாக பேசுறது ஓடுறது பேசக்கூடாது எவ்வளவு சீனா மோனாக்கான எவ்வளோ தூரம் கூட்டணியை வச்சு அதை சொல்லிட்டேன் வாங்க எவ்வளோ தூரம் அவர் கட்டமைச்சு சீமானு எவ்வளோ கட்டமைச்சு ஓட்டு எவ்வளோ வாங்கியிருக்காங்க அந்த மாதிரி ஒரு கட்டமைப்புக்கில் அண்ணா கட்டமைப்பு நல்லா இருந்திருக்கும் அது செய்யலை அதை தவிரிட்டேன் இல்ல நல்லா ஓட்டு வாங்கியிருக்கேன் நல்ல பேசாம இருக்க முடியுமா இவங்களும் தான் பேசுறாங்க யாரும் தான் பேசலை எல்லாரும்தான் பேசுறாங்க ஈன தமிழர்களுக்காக என்னைக்கு இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவு கொடுத்தா கொடுப்பேன் அவளுக்கு வந்து பார்க்குறாரு ரெண்டு மூணு தடவை ரெண்டு தடவை வந்து சந்திச்சிருப்பாரு

அதெல்லாம் நடக்குது அதெல்லாம் பழைய ஸ்டாப்பு நான் செய்யலை நான் கரெக்டாக செஞ்சுக்கிட்டேன் அவங்க காலத்தில் அவங்க காலத்தில் நிறுத்திட்டாங்க நான் இந்த கட்டளையெல்லாம் ஒழுங்காக நடக்குது மண்டகப்படி நல்லா நடக்குது இன்னொன்று குரு பூஜை வெள்ளி தேர் இங்கே வந்துச்சு அதெல்லாம் நல்லா நடக்கும் மண்டகப்படிலாம் மாதம் ஒரு மாதம் எழுபத்தை எழுபதாயிரம் ரூபா கட்டுவேன் நான் தாயிரத்தை மண்டகப்படி அதெல்லாம் நடக்குது